ஹலோ காய்ஸ், வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மொட்டை வீடியோ மோட்டிவேஷன். இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு டிப்ஸ் வந்து உங்களுக்கு நான் தரப்போகிறேன். நீங்கள் வந்து மொட்டை அடிக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கும், ரொம்ப சில்கியாக ரொம்ப ஷைனிங்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே. டிப் நம்பர் ஒன், நீங்கள் வந்து மொட்டை அடிக்க போகிறீங்க, அதாச்சும் ஹெட் ஷேவ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மொட்டை அடிக்கிறது நல்லது. நீங்கள் கோயிலில் அடிக்கிறீங்க இல்லை பர்சனலாக அடிக்கிறீங்க, எப்படியா இருந்தாலும் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு பண்ணுனா ரொம்ப நல்லது. செகண்ட் டிப்ஸ் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, மொட்டை அடித்ததுக்கப்புறம் நம்ம கோயிலில் அடிக்கிறோம் அப்படின்னா நம்ம சந்தனம் வந்து அப்ளை பண்ணுவோம். நிறைய பேர் நிறைய சந்தனம் அப்ளை பண்ணுவோம், கொஞ்சமாக அப்ளை பண்ணுவோம். சில பேர் சந்தனமாக அப்ளை பண்ண மாட்டாங்க, ஒத்துக்காதுன்னு. அது வந்து உங்களோட விருப்பம், நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹேட்டு தான் நிறைய பேர் யூஸ் பண்ணுவோம். சில பேர் ஹேர் க்ரோத் ஆகிற வரைக்கும் போட்டுக்கலாம்னு நினைப்போம். சில பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு கூட நினைப்போம். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது வந்து ரொம்ப தின்னாக இருக்குது. இது வந்து ஸ்பான்சர் வீடியோலாம் இல்லைங்க, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப தின்னாக இருக்குது, திக்காக இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா மல்டி பர்பஸ், நம்ம நிறைய விஷயத்துக்கு நம்ம வந்து இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்கல்லு வந்து ரொம்ப முடியெல்லாம் இல்லாமல் நார்மலாக இருக்குல்ல, ஹேர்லாம் இல்லாமல். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்ம வெளியே போகும் பொழுது நம்மளுக்கு டஸ்ட்டு படிக்கிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத் ஆகிறது வந்து கம்மியாகும், ரொ ரொம்ப வந்து இதுவாகும். அதனால் வந்து நான் வந்து இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி நீங்கள் ஹேட் யூஸ் பண்ணிங்கன்னா ஹெவியாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்வெட் ஆகும், ஹேர் வந்து க்ரோத் ஆகுறது வந்து கம்மியாயிடும். அதனால் ஒரு வேளை உங்ககிட்ட இந்த மாதிரி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து ரொம்ப தின்னாக இருக்கிற மாதிரி ஸ்கச்சிஃப் அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து ஹேர் வந்து க்ரோத் ஆகணும். அதனால் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டேண்ட்ரஃப் வராமல் இருந்துச்சுனாவே நம்மளோட ஹேரை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேண்ட்ரஃப் வராமல் தடுக்கணும்னா டஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம அவாய்ட் பண்ணணும். அதனால் இது நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணுறதுனால அதிகமாக படியாத நம்ம சொல்ல முடியாது, கொஞ்சம் நம்மளால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி ஹேரும் வந்து நல்லா க்ரோத் ஆகும். இதில் நல்லா வந்து எனக்கு வந்து நல்லா யூஸ் ஆச்சு. தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஆயில். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு ரெண்டு மூணு ஆயில் யூஸ் பண்ணுவேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் எனக்கு நான் ஓனாக வந்து கொஞ்சம் சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு பண்ணுவேன். இப்போ நான் ஜென்ரலாக வந்து ஒரு சீக்ரெட் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் வந்து கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா மிதமான சூடு, லைட்டாக வந்து சூடு பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்ளை பண்ணுறது நல்லது. இதில் நான் எதுவுமே நான் சேர்க்கல, நான் நார்மலாகவே சொல்கிறேன். லைட்டாக வந்து அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து ஹேர் வந்து க்ரோத் ஆகிறது கொஞ்சம் அதிகமாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிப் நம்பர் ஃபோர், நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டஸ்ட் எல்லாமே படிஞ்சிடுச்சுன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, உங்களோட ஹேர் ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப சில்கியாக இருக்குது, ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி மொட்டை அடிச்சதுக்கப்புறம் மொட்டை வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. இதெல்லாமே வந்து முருகனோட அருள் தான். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து என்னோடய ஹேர் வந்து நான் வந்து கொஞ்சம் பார்த்துப்பேன் எப்போவுமே. இந்த நார்மலாக சொல்லுவோம்ல அந்த ஈறு பெயின் இதெல்லாம் இல்லாத மாதிரி பார்த்துப்பேன். எப்பவுமே வந்து உங்களுக்குன்னு வந்து தனியாக வந்து டவல் யூஸ் பண்ணிக்கோங்க, கோம் அதாச்சும் சீப் வந்து உங்களுக்குன்னு தனியாக யூஸ் பண்ணிக்கோங்க, பில்லோஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் தனியாக யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த இந்த பொடுகு தொல்லை, இந்த பெயின் அதெல்லாம் வந்து இல்லாமல் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் ஃபைவ் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டிப்ஸ் இது. ஹெல்த்தியாக நம்ம சாப்பிடணும். அதே மாதிரி ஹேர் க்ரோத்துக்கு நம்ம வந்து நல்லா வந்து தூங்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும். இது எதுவுமே வந்து இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலில் நம்ம பண்ணுறது ரொம்ப கம்மி. நானே கூட கம்மி தான். ஏன்னா ஒர்க்கு வந்து அதிகமாக ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்கூல் ஸ்கூல் டேஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் இருக்க சொல்ல அம்மா தான் பராமரிப்பாங்க. நம்ம வந்து நல்லா வந்து பின்னி மடித்து கட்டி அப்படி தான் நம்ம போவோம். அப்போது வந்து ஹேர் க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். இப்போல்லாம் நம்ம வந்து லூஸ் ஹேர் விட்டுட்டு போகிறோம். அது வந்து ஹேர் க்ரோத் ஆனதுக்கப்புறம் சொல்கிறேன், நார்மலாக அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் வந்து ஹேரில் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம செலுத்தணும். ஃபுட்டுலேயும் சரி, நமக்கு வந்து கரெக்டான ஃபுட்டு நம்ம எடுத்துக்கணும். இந்த கறி லீஃப், அதே மாதிரி மின்ட், இந்த மாதிரி விஷயங்கள், க்ரீன் லீவ்ஸ்லாம் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக நம்ம மைண்டை வச்சுக்கணும். ரொம்ப டிப்ரெஸ்னாலையும் ஹேர் லாஸ் ஆகும் டெஃபினட்டாக. கண்டிப்பாக இப்போ இருக்க சுச்சுவேஷன்ஸில் ஹே இந்த நிறைய பேருக்கு ப்ராப்ளம்ஸ் வந்து வர்றதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா மெயினாக பாய்ஸ்க்கு எல்லாமே டிப்ரெஸ் தான் மெயினாக காரணம். இந்த டிப்ரெஸ்னாலே நிறைய வந்து ஹேர் வந்து லாஸ் ஆகும். அதனால் கண்டிப்பாக அந்த டிப்ரெஸ் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு யோகா, மெடிடேஷன்ஸ் எல்லாமே பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோ நிறைய பேருக்கு மோட்டிவேஷனாக இருக்குது. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் வெளியே வந்திருக்கீங்க, இந்த மாதிரி மொட்டை அடிச்சிருக்கேன், எங்களுக்கு வந்து இப்போ உங்களை பார்த்துட்டு எங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு மோட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு thank you so much. கண்டிப்பாக நம்மளோட வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வந்து இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹெச்யூ பற்றி கண்டிப்பாக வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். என் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸை உங்கள் கூட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணிப்பேன். Thank you, bye bye.